இனியாவை ஒரு வழியாக நல்லபடியாக பாக்கியாவோ பாக்கியாவோட குடும்பத்தில் இருக்கவங்களும் புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. பட் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வீட்டில் யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் ரொம்பவே கஷ்டத்தோட உட்காந்துருக்கா. ஆனால் பாக்கியாவோ இருக்கிற நிலமையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே செஞ்சு முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு தனியாக ரூமில் போயிட்டு யாரு முன்னாடியுமே ஃபீல் பண்ணாமல் தனியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அடுத்த நாள் கூட காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறமா உடனடியாக சீக்கிரமாக கிளம்பி எப்பவும் போல் அவங்களோட ரொட்டீன் ஒர்க்கை முடிச்சுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ இதை பார்க்குற கோபியோ ரொம்பவே ஆச்சரியத்தோட ஈஸ்வரி கிட்ட, பாத்தீங்களாமா பாக்கியாவை நான் ஒவ்வொரு நாளும் ரொம்ப பெரிய ஆச்சரியத்தோட தான் பார்த்துட்டு இருக்கேன். நானே உடஞ்சு போய் இப்படி உட்காந்துருக்கும் போது பாக்கியா எவ்வளோ இருக்கிற நிலைமைய நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவளோட வேலையை செய்ய போயிட்டா பாத்தீங்களா. அவகிட்ட இருந்து நான் இன்னும் நிறையவே கத்துக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. எல்லாத்துக்கும் மேல நான் நிஜமாவே இதுக்கு முன்னாடி பாக்கியாவை விட்டுட்டு போயிருக்க கூடாதுன்னு தோணுதுமா. ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தி கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என்ன, அதை கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கிற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கலன்னு என்னோட மனசு திறந்து ஓப்பனா பாக்கிய கூட சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்ன்ற விருப்பத்தை ஈஸ்வரி கிட்ட சொல்ல, அப்ப இதை கேட்டுட்டு ரொம்பவே ஹாப்பியான ஈஸ்வரியும், நீ எதுக்கும் கவலைப்படாத, இதுக்கப்புறமா பாக்கியாவை எப்படி நான் உன் கூட சேர்த்து வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால நீ இதுக்கப்புறமா சந்தோஷமா தான் இருக்க போற. உன்னோட வாழ்க்கையையும் நான் ரெண்டாவது தடவை நல்லபடியா அமைச்சு தரப்போறேன். முதல் தடவை அமைச்சு தரும்போது தான் நீ அந்த தங்கத்தை புரிஞ்சுக்காம விட்டுட்ட. இப்போ ரெண்டாவது தடவை நீ அதை புரிஞ்சுப்பன்ற நம்பிக்கையோட நான் இருக்கேன். அதனால நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி சொல்ல, ஆனா கோபியா, அம்மா நான் ஏதோ எமோஷனல் ஆகி சொல்லிட்டேன், அதனால நீங்க தயவு செஞ்சு பாக்கி கிட்ட மறுபடியும் எங்களை மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி எதுவும் பேசாதீங்க. ஏன்னா அவ ஆல்ரெடி அதை பிடிக்கலன்னு சொல்லி சொல்லிட்டாளன்னு சொல்ல, ஆனா ஈஸ்வரியும், இங்க பாரு கோபி, நான் உன் அம்மா கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்த இனியாவுக்கே ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கும்போது என் பையன் உனக்கு அந்த உன் பொண்டாட்டி கூட வாழணும்னு விருப்பத்தை சொல்ற என் பையனுக்கு நான் நல்லது செய்ய மாட்டேன்னா என்ன? நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. நான் டைரக்டா பாக்கிய கிட்ட சொல்லிலாம் அழுத்து போயிட்டேன். அதனால எந்த விதத்துல சொன்னா அவ எப்படி கேட்பான்னு எனக்கு தெரியும்னு பேசிட்டு இருக்க. அப்போ கரெக்டா அங்க வந்த செழியனும் இவங்க என்ன மறுபடியும் புது பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டாங்க போலேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது எழிலுமே இதை கேட்டுட்டு கொஞ்சம் கடுப்பாக தான் செய்றாங்க. இன்னொரு பக்கம் தன்னோட வேலைகளை ரெஸ்டாரண்ட்ல செஞ்சுட்டு இருக்க பாக்கியாவை பார்த்த செல்வியும், என்னக்கா என்ன எல்லார் முன்னாடியும் நீ நார்மலா இருக்க மாதிரி நடிக்கிற போலயே, ஆனா என்கிட்ட அதெல்லாம் வேலைக்காகாது, உனக்கு தெரியும்ல, நான் தான் உன்னை இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கேனே, நீ எவ்வளோ கவலையில இருந்தாலும் வேலைகளை செய்வியே தவிர அதுல கவனமா இருக்க மாட்டே. இங்க பாரு, நீ இந்த கணக்குல இதை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்ட பாக்கியாவோ, என்ன செல்வி கணக்கெல்லாம் படிக்க கத்துக்கிட்ட போல என்ன சொல்ல, உடனே செல்வியும், ஏக்கா நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கத்துட்டு இருக்கும்போது உன் கூட இருக்கிற எனக்கு அதுல பாதி கூடவா வராது அப்படின்னு ரொம்பவே காமெடியா பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க சுதாகர் வர்றதை செல்வி பார்த்துட்டு உடனடியா பாக்கியா கிட்ட, அக்கா அங்க பாருக்கா, ஓ சம்மந்தி வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாக்கியாவும் ரொம்பவே ஹாப்பியா சுதாகர் கிட்ட, வாங்க சார் வாங்க, இல்ல இல்ல வாங்க சம்மந்தி வாங்க, உள்ள வந்து உட்காருங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது விஷயமான கேட்க, உடனே சுதாகரும், இல்ல பாக்கியா மேடம், நேத்து உங்ககிட்ட இல்ல இல்ல முந்தா நேத்து உங்ககிட்ட சைன் வாங்கினல, அதுக்கான ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு, ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் விஷயமா தான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு பாக்கியாவும், இதை பத்தி எதுக்காக பேசணும், அதான் அன்னைக்கே நம்ம எல்லாத்தையுமே பேசி முடிச்சிட்டோம்ல.
உடனே செல்வியும், அக்கா ஏதோ பத்திரத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல, அதுல என்னன்னு நீ பார்க்க வேண்டியதா இருக்குமோ என்னமோ பாருக்கா. உடனே பாக்கியா சரி சரி பாக்குறேன்னு சொல்லிட்டு அதை படிச்சு பார்த்துட்டு செம்ம ஷாக்கோட எந்திரிச்சு நிக்கிறாங்க. உடனே சுதாகரும் சிரிச்சுக்கிட்டே, என்ன பாக்கியா மேடம் ஷாக்கான மாதிரி தெரியுது, இதுல ஒன்னும் உங்களுக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி ஏதாவது விஷயம் எழுதியிருக்கா என்னன்னு கேட்க உடனே பாக்கியாவும், ஆமா நீங்க பேசுனது ஒன்னா இருக்கு, இதுல எழுதியிருக்கிறது ஒன்னா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு ஏதோ பத்திரத்துல மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனால நீங்களே இதை கொஞ்சம் படிச்சு பாருங்கன்னு சுதாகர் கிட்ட நீட்ட. ஆனா சுதாகரும், நான் படிச்சு பார்க்க அதுல ஒண்ணுமே இல்லையே, ஏன்னா அதை எப்படி பிரிண்ட் பண்ணணும்னு லைன் பை லைனா சொன்னதே நான் தான், அதனால இதுல நீங்க தான் படிச்சு பார்க்க நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே பாக்கியா, இங்க பாருங்க, நீங்க ஏதோ தப்பா மறந்து ஏதோ தப்பு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு இதை மறுபடியும் படிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. ஆனா சுதாகரும், என்ன அதுல இருக்கிறது என்னன்னு உங்ககிட்ட நானே சொல்லிட்டுமா, நீங்க இனியாவுக்கு மேரேஜ் கிஃப்டா இந்த ஹோட்டலை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, ஸோ இதுல படிச்சு பார்க்கவும் உங்ககிட்ட புரிஞ்சுக்க புதுசா என்ன இருக்குன்னு எனக்கே தெரியலன்னு சொல்றாங்க. ஆனா பாக்கியாவும், இங்க பாருங்க, நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க, இந்த ஹோட்டல் எனக்கு கீழே தான் எப்பவும் போல செயல்படும், அதே சமயம் இனியா என் கூட சேர்ந்து தானே ஒர்க் பண்ணுவான்ற மாதிரி நீங்க சொன்னீங்க, ஆனா இப்போ என்ன மொத்த ஹோட்டலையுமே இனியா பேர்ல எழுதி வைக்கிற மாதிரி நீங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல. ஆனா சுதாகரும், நான் ஒன்னும் இந்த மொத்த ஹோட்டலையும் என் பேர்ல எழுதி வைக்கல, உங்க பொண்ணு இனியாவுக்கு நீங்க கொடுக்குற மாதிரி தானே எழுதியிருக்க, ஏன் இந்த ஹோட்டல் கூட இனியாவோட பேர்ல தான் இருக்க போகுது, என்ன அவ எங்களோட மருமகளா இருக்கனால இதுக்கப்புறமா இந்த ஹோட்டல் எங்களுக்கு சம்பந்தமானது, ஸோ இதுல என்ன நீங்க குழப்பப்பட வேண்டியது இருக்கு, உங்க பொண்ணுக்காக நீங்க இதை கூடவா பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சரி நீங்க இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு இன்னும் நான் ஒரு வாரம் டைம் தரேன், அந்த வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க என்னென்ன ஆட்களை இங்க இருந்து கூட்டிட்டு போகணுமோ, அதாவது உங்களோட புது ஹோட்டலுக்கோ இல்ல பழைய ஹோட்டலுக்கோ கூட்டிட்டு போகணுமா எல்லாரையுமே கூட்டிட்டு போடுங்க, ஏன்னா இதுக்கப்புறமா என்னோட ஆட்கள் இந்த ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்கான ஏற்பாடு ஆரம்பிச்சிருவாங்க, ஏன்னா இந்த ஹோட்டலோட பேர் மட்டும் இல்ல இன்டீரியரும் எங்களோட பழைய ஹோட்டல்ல எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்க போகுது, அதனால நாங்க முழுசா இதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறோம்னு சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி ஹோட்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்க அந்த ரெஸ்டாரண்டோட பேரை பார்த்துட்டு பாக்கியா கண் கலங்கி, எல்லாம் உங்களால தான் அத்தை, உங்களால இப்போ என்னோட மொத்த உழைப்புமே எனக்கே சொந்தமில்லாத மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு, இங்க பாருங்க, நான் யாருக்காகவும் ஏன் என் பொண்ணுக்காக கூட என்னோட உழைப்பையும் எனக்கு கீழே வேலை செய்யறவங்களோட வாழ்வாதாரத்தையும் விட்டு தர ஒரு நிமிஷம் கூட நான் யோசிச்சதே கிடையாது. இதை நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடியே இதை நான் உங்ககிட்ட தெளிவா பேசிட்டேன். ஆனா நீங்க அதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம இப்படி உங்களோட சுயலாபத்துக்காக என்ன பயன்படுத்தினது மட்டும் இல்லாம என் பொண்ணோட பேரையும் பயன்படுத்திருக்கீங்கல்ல, இதுக்கப்புறமா நான் என்ன ஆனாலும் சரி இந்த விஷயத்த சும்மா விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா இந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டு என்னோட ஹோட்டலை என்கிட்டயே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கையில இருக்க அந்த பத்திரத்தை கிழிக்க போக, ஆனா சுதாகரும் சிரிச்சுக்கிட்டே, என்ன பாக்கியா மேடம், நீங்க அந்த ஒரு பத்திரத்தை கிழிச்சிட்டீங்கன்னா எல்லாமே சரியில்லைன்னு ஆயிடுமா என்ன, நீங்க எத்தனை பத்திரத்துல சைன் போட்டீங்கன்றதை மறந்துட்டீங்களா என்ன, நான் தான் சேஃப்டிக்கு இன்னும் 2 பத்திரத்தை தனியா எடுத்து வச்சிருக்கேன்.
நீங்கள் ஒருவேளை இந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டாலும் எனக்கு பேக்கப்பா இன்னும் 2-3 பத்திரம் இருக்கு. ஸோ நீங்கள் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ரெஸ்டாரண்ட்டை கிளியர் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஏதோ என்கிட்ட கூட சொன்னீங்களே, போலீஸை கூப்பிடுவேன், அதே தான் நானும் பண்ணுவேன். இன்னும் ஒரு வாரத்தில் நீங்கள் என்னோட இந்த ரெஸ்டாரண்ட்டை கிளியர் பண்ணி கொடுக்கலன்னா நானும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியதாக இருக்கும். பட் அந்த அளவுக்கு போனால் உங்களோட பொண்ணுக்கும் சரி உங்களோட குடும்பத்துக்கும் சரி நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தயவு செஞ்சு நீங்களாவே ஒரே வாரத்தில், ஏன் அதுக்கு முன்னாடியே ஹோட்டலை காலி பண்ணுறதா இருந்தால் பண்ணிடுங்க. ஏன்னா என் குடும்பத்துக்கு அவமானம் வரக்கூடாதுன்னு நானும் நினைப்பல்லன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கெத்தாக கிளம்பி போகிறாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி 2 ஆளுங்களை அங்கேயே இருக்க வச்சுட்டு இந்த ரெஸ்டாரண்ட்ல என்னென்ன சேஞ்சஸ்லாம் கொண்டு வரணும், அதுக்கு எவ்வளோ செலவாகணுன்ற எல்லா விஷயத்தையுமே எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இது இன்னையிலேருந்தே நம்மளோட ஹோட்டலாக மாறிடுச்சு, இவங்க சும்மா ஒரு வாரத்துக்கு கெஸ்டாக தான் தங்கி இருக்க போறாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான செல்வியும், அக்கா இங்க என்னக்கா நடந்துட்டு இருக்கு, இப்போ நம்ம என்னக்கா பண்ண போறோம்னு கேட்க உடனே பாக்கியா செம்ம ஆத்திரத்தோட, இது எல்லாத்துக்கும் காரணம் என் அத்தையும் அந்த கோபியும் தானே, அவங்க கிட்டயே இதுக்கான பதிலை நான் கேட்க போறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க வீட்டுக்கு வந்து கோபத்தோட எல்லாரையுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இப்படி பாக்கியா கோவப்படுறதை பார்த்துட்டு ஒண்ணுமே புரியாத கோபியும், என்னாச்சு, ஏதோ ரெஸ்டாரண்ட்ல பிரச்சனைன்னு மட்டும் புரியுது, ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே எங்களுக்கு தெரியும், நீ இப்படி கோவப்பட்டா எங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்க உடனே பாக்கியாவோ, நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், அந்த சுதாகர் வேணும்னே என்னோட ஹோட்டலை அபகரிக்கணுன்றதுக்காக தான் இனி அவ கல்யாணம் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனா நீங்க யாரும் என் பேச்ச கேட்கவே இல்லைல்ல, இப்ப பாருங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை எடுத்து கோபி கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு செம்ம ஷாக்கான கோபியும், இதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, அவங்க நம்ம கிட்ட வேற மாதிரி சொன்னாங்கல்ல, இது எப்படி நடந்துச்சு பாக்கியான்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கேட்க அதுக்கு பாக்கியாவோ, ஏன்னா அவங்க மொத்த திட்டமுமே என்னோட ரெஸ்டாரண்ட்டை அபகரிக்கிறது தான் சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க எதுக்காக உன் ரெஸ்டாரண்ட் அபகரிக்க போறாங்க, நீ வீணா பேசிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன்னு கோபி கிட்ட என்னதான் கோபி பிரச்சனைன்னு கேட்க உடனே கோபியோ நடந்த பிரச்சனைகளை, அதாவது அந்த பத்திரத்துல எழுதியிருக்கிறத சொல்ல இதை கேட்டுட்டு ஈஸ்வரியுமே செம்மைய ஷாக் ஆகுறாங்க. ஆனா பாக்கியாவோ, இவங்க வேணும்னே என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்காக என் பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு மோசமானவங்களா இருப்பாங்க, இப்ப வேற என் ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு நான் கவலைப்படுறதா, அப்படி இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நான் கவலைப்படுறதான்னு எனக்கே தெரியலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்தோட கண் கலங்கி அழ ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு எழிலும் கோவத்தோட கோபிக்கிட்டையோ ஈஸ்வரிக்கிட்டையோ, இதுக்காக தான் அவசரப்படாதீங்க படாதீங்கன்னு அம்மா அவ்வளோ பேசினாங்க, ஆனா நீங்க யாருமே அம்மா பேச்சை கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்க ஆனா கோபியும், இங்க பாரு அமைதியாயிரு, வா பாக்கியா, முதல்ல நம்ம சுதாகர் கிட்ட இந்த பிரச்சனையை டைரக்டாவே பேசி தீர்த்துட்டு வந்துடலான்னு அவங்கள கூப்பிடுறாங்க. ஆனா பாக்கியாவும் இப்ப பேசுறதுல மட்டும் என்ன மாறிட போகுது, அவங்க மட்டும் உங்களோட பேச்சை கேட்பாங்க நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்க ஆனா கோபியோ, எனக்கு அவங்க மேல நம்பிக்கை இருக்கு, அவங்க பேசின பேச்சுல கண்டிப்பா எதுவும் போய் இருக்கிற மாதிரியே தெரியல, எனக்கு தெரிஞ்சு நீ தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன், ஸோ இதை பத்தி நம்ம டைரக்டாவே பேசிட்டு வந்துடலாம் வான்னு சொல்லிட்டு பாக்கியாவை கூட்டிட்டு சுதாகரை பார்க்க சுதாகரோட வீட்டுக்கு போக ஆனா அங்க மறுபடியுமே பாக்கியா கோபியோட வந்திருக்கதை பார்த்த சுதாகரும் கொஞ்சம் கடுப்போட.
அவங்களோட ஒய்ஃப் கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிச்சைக்கார குடும்பத்துல சம்மந்தம் பண்ணனால என்னோட சொந்தக்காரங்க எல்லார் முன்னாடியுமே நான் பட்ட அவமான போதாதான் இப்போ மறுபடியும் இவங்க பிரச்சனை பண்றதுக்காகவே நம்மளோட வீட்டுக்கு வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்கள தரைகுறைவா யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க வந்த உடனேயே மூஞ்சி சுடு சுடுன்னு வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஃபார்மாலிட்டிக்காக பேசுறாங்க. இதை பாக்கியாவும் சரி கோபியும் சரி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. பட் இப்போதைக்கு நம்ம வந்த காரியத்தை பார்க்கலான்னு சுதாகர் கிட்ட அவங்க வந்த விஷயத்தை எடுத்து சொல்ல, ஆனா சுதாகரும் ரொம்பவே அசால்ட்டா இங்க பாருங்க, நாங்க கல்யாணத்துக்கு எந்த வரதட்சணையும் உங்ககிட்ட இருந்து இது வரைக்கும் கேட்கவே இல்லை. ஏன்னா நாங்க கேட்குற அளவுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது, நல்லா தெரியும். அதனால பேசாம இதை நீங்க கல்யாணத்துக்கு நீங்க கொடுக்குற வரதட்சணையை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேற எதுவா வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்க பொண்ணுக்கு கொடுத்த கிஃப்டை எடுத்துக்கோங்க. உங்க பொண்ணுக்காக நீங்க இதை கூடவா பண்ண மாட்டீங்க, இவ்வளோ சுயநலத்தனமா எதுக்காக யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ அவங்க மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க. ஆனா கோபியும் இங்க பாருங்க, இந்த ரெஸ்டாரண்ட் பாக்கியாக்கும் ரொம்பவே முக்கியமானது. நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது வரதட்சணையா தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் கஷ்டப்பட்டாவது கடன் வாங்கியாவது அதை உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆனா இந்த ரெஸ்டாரண்ட்டை மட்டும் பாக்கியா கிட்ட கொடுத்துருங்க, ஏன்னா அது அவளோட உழைப்பால உருவானதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பாக்கியாவை பெருமையா பேச ஆரம்பிக்க. ஆனா இதை கேட்ட சுதாகரோட மனைவியும் இங்க பாருங்க, என்னோட ஹஸ்பண்டுக்கு உங்களோட ரெஸ்டாரண்ட் தான் ரொம்பவே முக்கியம், அதனாலதான் உங்களோட வீட்டு பொண்ணையே எங்களோட வீட்டு மருமகளா நாங்க ஆக்கியிருக்கோம். இதை நாங்க ஓப்பனாவே இப்போ ஒத்துக்கிறோம், அதுல ஒன்றும் கெட்டு போகலையே. பட் இருந்தாலும் உங்க பொண்ணை நாங்க எப்பவும் போல நாங்க சொன்ன மாதிரியே நல்லபடியாக தான் பார்த்துப்போம். அதே சமயம் இந்த ஹோட்டலையுமே எங்களால் விட்டு தர முடியாது. அதனால உங்களோட பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் அமைதியா போறதா நல்லது. ஏன்னா இந்த மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துலலாம் சம்மந்தம் எடுக்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நீங்க இந்த விஷயத்த பெரிய விஷயமா ஆக்காம இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த சொசைட்டில நாங்க அவ்வளோ பெரிய ஆளுங்க, உங்களோட குடும்பத்தால நாங்க அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஸோ இதுக்கப்புறமா இந்த விஷயமா பேசுறதா இருந்தா தயவு செஞ்சு இங்க வராதீங்க. அப்படியே உங்களோட பொண்ணை பார்க்கணுன்றதா இருந்தா கூட ஒரு கால் பண்ணுங்க, அவங்கள உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஸோ இங்க நின்று பிரச்சனை பண்ணாம நீங்க இங்க இருந்து கிளம்புனா நல்லா இருக்கும். என்னோட சொந்தக்காரங்க இன்னும் கொஞ்சம் பேர் இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ இந்த மாதிரி இவங்க பேசுனதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கோடையும் அதை விட அதிகமா இனியாவோட வாழ்க்கையை பத்தியும் கவலையோடையும் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருக்கா. ஆனா அப்ப கரெக்டா யாருமே ஏன் சுதாகரும் சுதாகரோட மனைவியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி இவங்க பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அதிர்ச்சியில இனியா உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க.